வணக்கம், என் பேர் புவனேஸ்வரி. நான் வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த செஞ்சின்ற கிராமத்தில் வசிச்சுட்டு வரேன். நான் பிகாம் படிச்சிருக்கேன். எனக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு குழந்தைங்களையும் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல. அதனால் சரி சிறு தொழில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். இப்போ என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஹாபிடேஷன் இருக்குது. பதினாலு ஹாபிடேஷனில் நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் மக்கள் தொகை இருக்காங்க. அந்த மக்கள் தொகை இருக்கும்போது எங்கள் ஊரில் வந்து ஒரு மூணு கடை மாவு அரைக்கிற மிஷின் தான் இருக்குது. சரி நம்ம இந்த கடை போட்டால் டெவலப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஐடியா வச்சுருந்தேன் ஏதாவது பண்ணணும்னுட்டு. கிராம சபா மீட்டிங் போயிருக்கும்போது இசிபி அவர்கள் வந்து சொன்னாங்க, வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் இணை மானிய திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் வந்திருக்கு. முப்பது பர்சன்டேஜ் மானியத்தில் தொழில் முனைவோர்களாக இருக்கிறவங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள மறுபடியும் கான்டாக்ட் பண்ணி இந்த லோன் எப்படி கிடைக்கும் என்ன அப்படின்லாம் விசாரித்தேன். விசாரிக்கும் போது முப்பது பர்சன்டேஜ் மானியத்தில் சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு, மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தேன் நான். சிபில் எனக்கு கரெக்டாக இருந்தது, எனக்கு லோன் கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் மூவ் பண்ணி எனக்கு லோன் கிடைச்சது. கிடைச்சதுனால இப்போ நான் இந்த மாவு அரைக்கிற மிஷின் போட்டு என்னோடய வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த லோன் வாங்கி நான் ரெண்டு மிஷின் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து ட்ரை பவுட்ரு அரைக்கிறது, கோதுமை அரிசி ஈர அரிசி அந்த மாதிரி அரைக்கிறது ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன். இன்னொரு மிஷின் வந்து ஈர அரிசி அரைக்கிறது வாங்கியிருக்கேன். ஈர அரிசி வந்து நைட் டைமில் நமக்கு வந்து கஸ்டமர் நிறைய வருவாங்க. ஃபைவ் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நமக்கு கஸ்டமர் வருவாங்க. அதில் வந்து ஒரு நாளைக்கு நானூறு ரூபாயிலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் நான் எனக்கு வருமானம் வருது. இன்னும் இந்த திருவிழா டைம்லாம் பார்த்தீங்கன்னா அறநூறுபா எழுநூறுபா கூட என்னால் சம்பாதிக்க முடியும். ட்ரை பவுடர்லாம் வந்து பகல் டைமில் கோதுமை அரிசி கேழ்வரகு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து அரைப்பாங்க. அதுலேயும் எனக்கு நல்ல வருமானம் வருது. இப்போ இது இது வந்து அது வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம். இது வந்து ஒரு எயிட்டி தௌசண்ட் வாங்கினோம். சர்வீஸ்லாம் அந்த அளவுக்கு இதில் ஒன்றும் நமக்கு சர்வீஸ் பண்ண வேண்டியது வராது. ரிப்பேரும் ஆகிறது கிடையாது. அப்படியே ரிப்பேர் ஆனாலும் கம்பெனிலேருந்து வந்து ஈஸியாக நமக்கு ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. மாதம் இதுலேயே எனக்கு பதினஞ்சாயிரம் வருமானம் வருது. கரண்ட்டு பில்லு வாடகைலாம் போக பன்னெண்டாயிரம் கிட்ட எனக்கு இருக்குது. ஏன் நான் வந்து ஃபுல் டைமாக இதை பார்க்கல, பார்ட் டைம்லேயே எனக்கு இவ்வளோ வருமானம் வருதுன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குடும்பத்துக்கும் ரொம்ப உதவிகரமாக இருக்குது இந்த இந்த வருமானம். இந்த வருமானம் எனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப உதவிகரமாக இருக்குது. வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலமாக இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் ரொம்ப நன்றி.
திராவிட மாடல் அரசு நாள்தோறும் பல்வேறு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் எவ்வாறு மக்களை சென்றடைந்திருக்கிறது, அந்த திட்டம் எவ்வாறு மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கிறது என்பதை வேலூர் மாவட்டத்தின் மாவட்ட செயல் திட்ட அலுவலர் நம்மிடையே பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதை தற்போது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜாத்தி. வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் மாவட்ட செயல் அலுவலர். ஊரக பகுதிகளில் தொழில் முனைவோர்களை உருவாக்குதல், நிதி இணைப்பை ஏற்படுத்தி தருதல், வேலை வாய்ப்பை உருவாக்குதல்ன்ற மூணு அடிப்படையான நோக்கங்களை கொண்டு இத்திட்டம் வந்து செயல்படுத்தப்பட வருது. ஸோ கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மகளிர் குழுக்களில் சார்ந்த பெண்கள், மகளிர் குழுக்களில் உள்ள குடும்பங்களை சார்ந்த நபர்களுக்கு வந்து பயன்பெறக்கூடிய வகையில் வந்து இத்திட்டம் சிறப்பாக வந்து ஊரக பகுதிகளில் செயல்படுத்தப்படுது. குழுவாக இருக்கக்கூடிய நம்ம, அதாவது விவசாயிகள் ஒருங்கிணைச்சு விவசாய உற்பத்தியாளர் குழுக்கள் அப்படின்னு துவங்கி அவங்களுடைய அடுத்த கட்ட மேலே வந்து நம்ம விவசாய உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படின்றது மூலமாக நம்ம அனைத்து விவசாயிகளுக்கும் வந்து மகளிர் குழுக்களை சார்ந்த குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பயனடையக்கூடிய வகையில வந்து இந்த கம்பெனியும் நிறுவப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. அதுக்கடுத்து சின்ன சின்ன தொழில்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, குறிப்பாக வந்து டெய்லரிங், கார்மெண்ட் பேஸ்டாக இருக்கக்கூடியவங்க, ஒரு மண்பாண்டம் செய்யக்கூடியவங்க, லெதரில் இருக்க இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸை வந்து ஒருங்கிணைச்சு அவங்கள வந்து உற்பத்தியாளர் குழுக்கள் வந்து அவங்கள வந்து அமைக்கிறோம். ஸோ இந்த குழுக்களுக்கு எல்லாமே வந்து நம்மளுடைய வாழ்ந்து காட்டும் திட்டத்திலிருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து துவக்க நிதியாக வந்து அவங்களுடைய பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக துவக்க நிதிகள் வந்து வழங்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ அடுத்து சமுதாய பண்ணைப்பள்ளிகள், இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு சீட்லேருந்து அடுத்த சீட் நம்ம கொடுக்குற அளவுக்கு சீட் டு சீட்ல இருக்கக்கூடிய ஸ்டேஜ் பை ஸ்டேஜ், அதாவது அவங்களுடைய வீடிங் ப்ராக்டிஸாக இருக்கட்டும், அவங்களுடைய நடவுக்குண்டான வேலைகளாக இருக்கட்டும், ஸோ அந்த பயிர்களை பாதுகாக்கிற முறை, உரம் தெளிப்பான், இது எல்லாம் சம்மந்தப்பட்ட அறுவடை, அறுவடைக்கு பிந்தைய இதில் எப்படி நம்ம அந்த பொருட்களை வந்து சேமிக்கிறது, இது தொடர்பாக வந்து சீட் டு சீட் வரைக்குமே நம்ம ட்ரைனிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து சமுதாய பண் பண்ணை பள்ளி அப்படின்ற கான்செப்டில் லீடிங் ஃபார்மர்ஸை வச்சு நம்ம வந்து இந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். ஸோ இதெல்லாம் ஒரு நம்ம குரூப் கான்செப்டில் பண்ணோன்னா, ஸோ இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய தனிநபருக்கான ஒரு தொழில் முனைவை அடுத்த லெவலில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக வாழ்வாதாரத்தில் ஏற்கனவே சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து மேற்கொண்டு ஊக்குவிக்கக்கூடிய வகையில் முப்பது சதவீதம் மானியத்துடன் கூடிய தொழில் தொழில் மானியத்துடன் கூடிய கடனுதவி வந்து நம்மளுடைய இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டம்ல இருந்து கொடுத்துட்டு வரோம். உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்காக ஒன்று உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்களுக்கு வந்து கொடுக்குறோம். இதுல வந்து ஒரு எழுபது சதவீதம் வந்து குறிப்பா அவங்களுக்கு உண்டான பிஸ்னஸ்க்கு அவங்க ஒரு அசட் கிரியேஷனுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு ட்ரேடிங் வரைக்கும் உண்டானதை வந்து மிங்கிள் பண்ணி ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம வந்து அதை வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்மளுடைய வெள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இப்போ நூற்றி பதினெட்டு நபர்களுக்கு நம்ம வந்து ஒரு மூணு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து கடனுதவி வழங்கி நம்மளுடைய மானியமாக மட்டும் நம்ம ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம மானிய கடன்கள் வந்து கொடுத்துருக்கோம். இதே இதில் நம்ம ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்து ட்ரைனிங்லேருந்து குரூப் ஆக்டிவிட்டீஸாக வந்து என்டர்பிரைஸ் குரூப்பாக ப்ரொமோட் பண்ணி அந்த என்டர்பிரைசஸ் குரூப்புக்கும் நம்ம இதே முப்பது சதவீத மானியம் வந்து கொடுத்து சப்போர்ட் பண்ணி நம்ம அந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ சிறப்பான முறையில் இந்த வாழ்ந்து காட்டும் திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. இதில் நம்மளுடைய அதாவது இங்கே இந்த வாழ்ந்து காட்டும் திட்டத்தோட சக்ஸஸாக வர்றதுக்கான பேஸாக இருக்கக்கூடியது நம்ம ரூட் லெவலில் வந்து ஒவ்வொரு வில்லேஜஸ்லேயும் தொழிற்சார் சமூக வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லி அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க அவங்க வந்து என்னன்னா ஒவ்வொரு தொழில் முனைவோர்களாக இருக்கட்டும், தொழில் குழுக்களாக இருக்கட்டும், விவசாய உற்பத்தியாளர் குழுக்களாக இருக்கட்டும், அவங்களுடைய தேவைகள் என்னன்னு இவங்க வந்து இமீடியட்டாக அட்ரஸ் பண்ணி அதை வந்து அடுத்த லெவல் ஆஃபீஸர்ஸ் லெவலுக்கு நம்மளோட ஸ்டாஃப்க்கு ஆஃபீஸர்ஸ்க்கு எடுத்துக்கிட்டு வரையில அவங்களுக்கு உண்டான ப்ராப்ளம்ஸ் வந்து சார்ட் அவுட் பண்ணி அதை இமீடியட்டாக கட்ட வைக்கிறதுக்கும், அதே மாதிரி அவங்க நம்ம வந்து மதி சிறகுகள் தொழில் மையம்ன்ற அமைப்பு மூலமாக அவங்களுக்கு தொடர்ந்து கடன் வாங்குறதோட மட்டும் இல்லாமல் ஒரு இரண்டாண்டு காலத்துக்கு வந்தானா ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் சப்போர்ட் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து பிஸ்னஸ் நெட்வொர்க் மீட் அப்படின்றத வந்து நம்ம எவ்ரி செகண்ட் வெனஸ்டே வந்து ஒவ்வொரு மாசமும் நடத்திட்டு இருக்கோம். ஸோ இப்போ இவங்க எல்லாரும் அவங்க சரியான நபர்களை கண்டறிஞ்சு இசிபிஸ் கொடுக்குறாங்க. அவங்கள அடுத்த லெவல் பேங்கிங்க்கு எடுத்துட்டு போகிற வரைக்கும் நம்மளோட எம்எஸ்டிஎம் வந்து ஹேண்ட் ஹோல்ட் கொடுக்குறாங்க. அதில் வந்து லீகல் அட்வைஸும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட்டோட வேறு ஸ்கீம்ஸ்க்கு உண்டான ஆக்டிவிட்டீஸையும் வந்து கன்வெர்ஜ் பண்ணி இ சேவை சர்வீசஸோட சேர்த்தும் அவங்க வந்து ம மதிசிறகுகள் தொழில் மையத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சைட்லேருந்து அடுத்த லெவலில் மூவ் ஆகிட்டு வரையில நம்மளுடைய பிளாக் டீம்ன்ற அமைப்பு வட்டார அளவில் வந்து இருக்காங்க. ஸோ அந்த வட்டாரத்தில் இருந்து நம்ம அடுத்த லெவல் பிஸ்னஸை வந்து நம்ம வந்து ஒரு கமிட்டி வச்சு வட்டார அளவிலான கமிட்டியிலேருந்து மாவட்ட அளவிலான கமிட்டிக்கு கொடுத்து ஸோ த்ரூ மாவட்ட நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து நமக்கு உண்டான இந்த கமிட்டி வந்து நடைபெறும். இந்த கமிட்டியிலேருந்து அடுத்து வந்து நம்ம வந்து மாநில அலுவலகத்துக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுறோம். அங்கேருந்து வரக்கூடிய சப்சிடிஸ் வந்து டைரெக்டாக வந்து நம்ம அந்த கன்சர்ன் பேங்க்குக்கு வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடுறோம். ஸோ இந்த வாழ்வாதார இந்த முப்பது சதவீதம் உண்டான இந்த கடன் தொகைகளில் நம்மளுடைய ஸ்பெஷலாக நம்ம ஸ்கீமை ஹைலைட் பண்ணி காட்டுறதுனா நம்ம வந்து பதினெட்டு மாதத்துக்கு வந்து அவங்க பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக கொண்டு அடுத்தடுத்த இதில் எடுத்துகிட்டு போகிறதுக்காக பதினெட்டு மாதம் கொடுக்கக்கூடிய லோன்ஸை வந்து சப்சிடி ரிசர்வ் ஃபண்டில் வந்து லாகின் பீரியடாக கொடுத்து நம்ம வந்து வச்சிடறோம். ஸோ ஆஃப்டர் எயிட்டீன் மந்த்ஸ் கழிச்சு தான் அவங்களுடைய சப்சிடிஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அது ஒன்று இருக்குது. ஏன் நம்ம வந்து அதே மாதிரி சிஜிடிஎம்எஸ்சி ஃபீஸ் வந்து ஃபஸ்ட்டு ஒன் இயர்க்கு மட்டும் அந்த லோனுக்கு வந்து கவரேஜ் கொடுக்குறோம். இது நம்ம ஸ்கீமில் மட்டும்தான் வந்து வாழ்ந்து காட்டுவோம்ல பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம். ஸோ நம்ம சைடில் இசிபிஸில் இருந்து நம்மளுடைய எம்எஸ்டிஎம் அதிசிறங்கள் தொழில் மையத்தில் இருந்து நம்ம இந்த லோன்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த சிஜிடிஎம்எஸ்சி கொடுத்து கவரேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நமக்கு பேங்கிங் சைடுக்கும் வந்து இன்னும் இன் அடிஷன்ஸ் வந்து நம்மளுடைய திட்டத்திலேருந்து சப்போர்ட் பண்ணுறதாகவும் இருக்குது. ஸோ ஓவரால் இந்த நடவடிக்கைகள் எல்லாமே வந்து நம்மளுடைய மகளிர் சுய உதவி குழுக்களில் இருக்கக்கூடிய பெண்கள், அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடியவங்க அடுத்த லெவல் தொழில் முனைவோர்களாக வந்து வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய் வாய்ப்பாக இருந்திருக்கு. சிறப்பாக திட்டம் செயல்பட்டு வருது. நம்ம இங்கே வேலைவாய்ப்பை உருவா அவங்க வந்து ஒரு தொழில் துவங்குறது மட்டும் இல்லாமல் குறைஞ்சது ஒரு இரண்டு நபர்களுக்காவது வேலை வாய்ப்பை உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்திலையும் பண்றதுனால நம்ம சுமார் இங்கே வந்து ஒரு நூற்றி பதி நூற்றுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு லோன் கொடுத்ததுல நம்மனாலே வந்து ஒரு குறைஞ்சது ஒரு முந்நூறு பேருக்கான வேலைவாய்ப்பு இந்த மாவட்டத்தில் வந்து உருவாகிற உருவாகி இருக்கு. ஸோ இது இது ஓவராலாக எல் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையுமே இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப சிறப்பாக அது வந்து செயல்பட்டு வருது. பேவைக்குப்பம் வட்டாரங்களில் மட்டும் மொத்தம் ஒரு ஏழாயிரத்தி எழுபத்தி ஓரு பயனாளிகள் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் நேரடியாக பயனடைஞ்சிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பயனாளிகள் பிற துறை இணைப்புகள் மூலம் பயிற்சிகள், நிதியுதவி பெற்றுத்தருதல் மூலமாகவும் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களின் கண்காணிப்பு மற்றும் சீரிய வழிகாட்டுதலின்படி வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மிக சிறப்பான முறையில் வேலூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்ட மக்களுக்கும் அரசுக்கும் இடையே நல்லுறவு தொடர்ந்து வருகிறது. மேலும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் அரசும் அரசு பணியாளர்களும் தொடர்ந்து உறுதுணையாக இருப்போம் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இது களத்தில் உதயநிதி.